வணக்கம், வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள். கபடியில் ஒலிம்பிக்கில் தங்கம் அடிக்கிறீங்க. பார்க்க இங்கே பாருங்க, இந்த பொண்ணு கொஞ்சம் சாதாரணமான ஒரு சாந்தமான முகம். ஆனால் கபடியில் ஆவேசம்னா அப்படியே ஒரு ஆவேசமாக ஆடுறாங்க. ரைட்டில் ரைடு போனாங்கன்னா அடித்து ஒரு புளியங்காய் உழுப்பிட்டு தான் வர்றது. அது எப்படி நல்ல மார்ஷல் ஆர்ட்ஸ் சொல்லி கொடுத்துருக்காங்கன்னு தெரியல. மாஸ்டர் ராஜு, கங்க்ராட்ஸ், கங்க்ராட்ஸ். அதாவது பெண்களுக்கு அவயங்கள் ரொம்ப முக்கியம். உதாரணத்துக்கு வயிறு, கர்ப்ப பை, இந்த இதுக்கெல்லாம் இன்சூரன்ஸ் கம்பெனியும் ஸ்பான்சர் பண்ணணும். பண்ணியிருக்கீங்களா இது வரைக்கும்? தமிழ்நாடு முழுக்க சாதாரண இன்சூரன்ஸாக இருக்கக்கூடாது. ஏதாவது ஒரு உராய்வு, ஒரு சின்ன பாதிப்பு எலும்புகளில், இதுகளில், மூட்டுகளில் ஆனால் கூட 1 கோடி 10 லட்சம் இந்த மாதிரி நஷ்ட ஈடாக உடனே கொடுக்கப்படணும். ஏன்னா அதுக்கு ஈடு இணை கிடையாது. பிளேயருக்கெல்லாம் ரொம்ப ரொம்ப முக்கியம். அடுத்து தமிழ்நாடு அரசு மாண்புமிக்க முதல்வர் அவர்களுக்கு தாழ்மையுடன் பணிவோடு கேட்டுக்கொள்கிறேன். விளையாட்டுத்துறை அமைச்சர் மாண்புமிகு உதயநிதி ஸ்டாலின் அவர்கள், அவங்க கூட நான் நடிச்சிருக்கேன். இதை ஒரு கருணை மனுவாக எடுத்து அவங்க செய்ய வேண்டிய கடமைகள், பல அடித்தட்டு மக்கள் மேலே எழுந்து வரையில் அதே நேரத்தில் இந்த ஒரு விஷயமும் சொல்லி ஆகணும். இவங்களோட வெற்றி இல்லை, பார்த்துட்டு இருக்கவங்க சில பொறாமைப்படலாம் கொள்ளலாம், என்னடா அப்படின்னு. இனிமேல் தான் அவங்க குவிக்க இருக்காங்க. தமிழகம் முழுக்க எல்லா அந்த கபடி குழு ஆண்கள் பெண்கள் எல்லாத்துக்குமே சரியாக கட்டமைக்கணும். அதுக்கு ஒரு அரசியலே இருக்கக்கூடாது. அந்த வினேஷ் போகத் பாருங்கள், எவ்வளோ பெரிய, அதாவது தங்கம் நம்ம நாடே தட்டி தங்கத்தை கொடுக்க விடாமல் பண்ணின சம்பவம். அவ்வளோ அரசியல் இருக்குது, மறக்க முடியாது. அந்த பொண்ணு வெயிட்டை ஒரு ஒரு சந்தோஷத்தில் கூட வெயிட் ஏறும். டாக்டர்களை கன்சல்ட் பண்ணால் தெரியும். 50-80 போட்டிகளில் தொடர்ந்து ஜெயிச்ச ஒரு ஜப்பனீஸ் ரெஸ்லரை மல்யுத்த வீராங்கனை அடித்து புள்ளி போட்டு ஜெயிக்கிறாங்க. ஆனால் தங்கம் கொண்டு வர்றதுக்கு நம்ம நாடே உதவலை. அவ்வளோ பெரிய அரசியல். அப்போ இந்த பொண்ணு எவ்வளோ பெரிய அரசியலை சந்திச்சிருக்குன்னு பாருங்கள். அதாவது ஒன்று பார்த்தா அந்த அது எங்கே நடந்தது, அந்த பீகார் ரெஃப்ரி தான் 8 புள்ளிக்கு மேலே அவன் அந்த பீகார் டீமை கொண்டு வரணும் கொண்டு வரணும்னு அநியாயமாக அழிச்சாட்டியம் பண்ணி அலுவனி ஆட்டம் ஆடுறான், தடுக்க முடியல. அதுக்கெல்லாம் ஒரு குழு அமைக்கணும். என்னோட தாழ்மையான வேண்டுகோள், தமிழக அரசு இமீடியட்டாக ஒரு குகேஷுக்கு, இப்போ அது வந்து உட்கார்ந்து விளையாடுற விளையாட்டு, அது என்னதான் மூளை விளையாட்டுனாலும் இது உடல் பொருள் ஆவி அனைத்தும் இது கபடி நம்ம பாரம்பரியம், நம்ம பாரம்பரிய விளையாட்டு. மஞ்சு விரட்டு, ஜல்லிக்கட்டு, இதுகளெல்லாம் இது கபடி இல்லாமல் இல்லை. தமிழ்நாட்டோட அடையாளமே இந்த கபடி தான். அதில் ஒரு இந்த இளம் புயல் இந்த பொண்ணு கார்த்திகா, கண்ணகி நகர் கார்த்திகா எக்ஸ்பிரஸ் தங்கம் அடிச்சுட்டு வர்றீங்க. சென்னையிலேருந்து டெல்லி போகிறதுக்கு கண்ணகி நகர் கார்த்திகா எக்ஸ்பிரஸ்ன்னு வைக்கிறாங்க. நீங்கள் தங்கம் எத்தனை வருஷம், எப்போ ஒலிம்பிக் வரும்?
2036.
11 வருஷம்.
11 வருஷமா?
அதுக்கு இடையில ஏசியன் கேம்ஸ் வருது சார் அடுத்த வருஷம் செப்டம்பர்.
அதெல்லாம் அடிச்சு தள்ளிடுவாங்க. இந்தியா டீமுக்கே கேப்டனா நீங்கள் தான் இருக்கணும். அதுக்கு உண்டான ஸ்டெப்பை எடுங்க.
2030ல
விளையாட்டுத்துறை அமைச்சருக்கு மீண்டும் கேட்டுக்கிறேன், இந்த குழந்தைக்கு உண்டான எல்லா கட்டமைப்பையும் செஞ்சு, ஏன்னா மற்ற அரசியலை பார்த்துட்டோம், இந்த பீகார் ரெஃப்ரி எப்படி பிஹேவ் பண்ணாங்கிறத பார்த்துட்டோம். அந்த இடையூறுகளை இனிமேல் சந்திக்கக்கூடாது. அவ்வளோ மன உறுதியோடு நீங்கள் 2036
36 சார்.
அட பாவி மனுஷா, ஒலிம்பிக் எத்தனை வருஷத்துக்கு ஒருக்கா நடக்குது?
ஒலிம்பிக்ல அப்போ வருது சார். 5 வருஷத்துக்கு ஒரு வாட்டி சார். அந்த டைம் தான் கபடி இன்க்ளூட் பண்றாங்க சார்.
அது முடியாது. நம்ம பண்ண வைக்கிறோம். நம்ம எதுக்காக இருக்கிறோம்? நம்ம தான் முதல் குடியாச்சே. ஏ என்னப்பா இது, ஏன் அப்படி?
இது வரைக்கும் கபடி ஒலிம்பிக்ல கபடி இல்லைங்க சார்.
ஏன் அதுக்காக விளையாட்டை விளையாட்டுன்னு எழுத முடியுமா? என்னப்பா கொடுமை இது? இது நல்ல விஷயம் நீங்கள் பண்ணினது. அதுக்கு ஒரு இயக்கம் ஏதாவது ஒன்று செய்யணும். பாரம்பரிய விளையாட்டு உலகத்தின் முதல் குடி, அவங்களோட விளையாட்டு. பஞ்சாப் வீரர்கள் பயங்கரமாக விளையாடுவாங்க, பல நாடுகள் விளையாடுது, புரியுதுங்களா? இன்னொரு சின்ன வேண்டுகோள், இதை இந்த செய்தியாளர்கள் இந்த சூப்பர் சுப்பராயன், ராகேஷ், ராக்கி ராஜேஷ், இப்படி பல ஃபைட் மாஸ்டர்கள் இருக்காங்க. அவங்க இவங்களை சந்தித்து அந்த காட்வீல், அப்புறம் அந்த அப்சாட்டு, அந்த முண்டாஸ், ஒரு சில இதெல்லாம் கற்றுக்கிட்டு அதில் இதில் சட்டப்படி சரியாக மிங்கிள் பண்ணாங்கன்னா இவங்களுக்கு எல்லாம் சொல்லி கொடுத்துருக்கீங்க.
சமாச்சாரம்.
கிக்கு விஜயகாந்த் வந்து இப்படி பிடிச்சி பேக்கு கடிச்சார்னா அப்படி அடிப்பார். அது அந்த எதிராளியில் உள்ளவங்க மேலே லெக்கை போட்டு இப்படி பாஞ்சு வர்றாங்க. வரையலாமா? இங்கே பார், இந்த எலும்பு ரொம்ப முக்கியம். இந்த பாருங்க, இதை விட விடுங்க சொல்லி கொடுத்துருக்கீங்க. தலையை உள்ளே இழுத்துக்கணும். இது முண்டாஸ், ரைட் முண்டாஸ்னால் இந்த எலும்பை போடணும். இந்த எலும்பு தான் வரும். அப்படி ஒன்று போயில மெதுவாக இதை போட்டு கொண்டு போயிடலாம். லெஃப்ட்டுக்கு வரையில இதை போடுங்க, நடுவில் வரையில இதை மட்டும் விட்டுறாதீங்க. பேக் ஸ்பெயின் இது ரொம்ப ரொம்ப முக்கியம். மார்க்ஸ் சொல்லி கொடுப்பாங்க. தயவு செஞ்சு வாங்க, வாரத்துக்கு ஒருக்கா இங்கே வந்து தமிழ்நாடு முழுக்க இதை உற்சாகமாக இருக்குது இந்த மூமெண்ட்டு. இந்த குழந்தைய தமிழ்நாடு ஒட்டுமொத்தமாக பாராட்டுறதா நினைக்கிறேன். ரொம்ப நன்றி. மீண்டும் ஒரு நீங்கள் ஒலிம்பிக்கு முன்னாடி கொண்டு வரணும். இன்றைக்கி 2025 தானே, அடுத்த ஒலிம்பிக் எப்போ இருக்குது?
அடுத்த ஒலிம்பிக்கு வந்துடும் சார் கூடிய சீக்கிரத்தில்.
அதில் வருவோம், அதில் கொண்டு வர்றேன் கபடியை. அப்புறம் எதுக்கு நம்ம இருக்கோம்? ஏய் தமிழ் என்று சொல்லடா, தலை நிமிர்ந்து நில்லடானா இதானா கொண்டு வர்றோம். அதுக்குரிய ஸ்டெப்பை எடுக்கிறோம். உன் கல்யாணத்தில் 100 பவுன் நகை போடுறேன், நீ கோல்டு அடிச்சுட்டு வரணும் ஒலிம்பிக்கில். ஓகே, நன்றி, வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள். கோச்சுக்கு தான் மிகப்பெரிய பாராட்டு கொடுக்கணும். இது ஒரு இளம் வித்தகராக இருக்கார், கலை வித்தகராக. நீங்கள் எல்லாரும் உங்கள் அக்கம் பக்கம் இருக்கவங்களும் ஆதரவு கொடுங்க. தமிழ்நாடு அரசு குகேஷ்க்கு செஞ்ச அளவுக்கு குறைந்தபட்சம் 10 கோடியை கொடுத்து அவங்களுக்குரிய இல்லங்கள்லாம் கட்டி கொடுக்கணும். அது இவங்களுக்கு மட்டும் அது சேர்றதில்லை, மிகப்பெரிய ஒரு பெயர். இன்றைக்கி ஆசியன் கேம்ஸில் ஒரு பொண்ணு அடிச்சுட்டு வந்திருக்கு அப்படிங்கிறத இதை விட்டுறக்கூடாது. இதை அப்படியே கொண்டு போகணும். கீப் it up, ஓடிக்கிட்டே இருமா, வரேம்மா, நன்றி.